என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
சினிமா நடிகர்களில் மக்கள் திலகம் MGR சகலகலா வல்லவராக திகழ்ந்தவர். சினிமாவின் அனைத்து துறை அனைத்து தொழில்நுட்ப அறிவும் அனுபவமும் பெற்றவராக இருந்தார். அவர் அப்படி சகலகலா வல்லவராக இருந்ததால் தான் அனைத்து தரப்பு மக்களும் எம்ஜிஆரின் படங்களை பார்க்க விரும்பினர். அதுதான் காரணமும் கூட. அவர் மக்களுக்கு பிடித்த நடிகராக, மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படங்களின் இயக்குநராக இருந்தார். அவர் டைரக்ஷன் செய்த மூன்று படங்களும் மாபெரும் வெற்றி பெற்றன என்பது நாடறிந்த உண்மை. சமயம் ஆனந்த விகடன் பத்திரிகை அவரிடம் பேட்டி கண்டது. அப்போது ஒரு கேள்வி கேட்டார்கள். சில வருடங்கள் நடித்த அனுபவத்தை கொண்டே டைரக்டர் ஆகிவிடலாம் என்று கருதுகிறீர்களா என்று கேட்டார்கள். அதாவது உங்கள் பார்வையில் டைரக்ஷன் என்பது என்ன என்று, எம்ஜிஆரின் டைரக்ஷன் ஞானம் எப்படிப்பட்டது என்பதை சோதிக்கும் வகையில் அந்த கேள்வி இருந்தது. அதற்கு புரட்சி தலைவர் தந்த பதில், அட இவர் வேற மாதிரி ஆளா இருக்க என்று யோசிக்க வைத்தது அந்த பதில். அவருக்கு டைரக்ஷன் பற்றி மட்டுமல்ல, பல சினிமா பற்றிய பல ஞானம் உண்டு என்பதையும் உணர்த்தும் விதமாக புரட்சி தலைவர் சொன்ன அந்த பதில் இதோ. என்னை மனதில் வைத்துத்தான் இந்த கேள்வியை நீங்கள் கேட்பதாக தோன்றுகிறது. நான் பழம்பெரும் டைரக்டர் ராஜா சந்திரசேகரின் மாணவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுகளில் இருந்தே அவரிடம் டைரக்ஷன் பற்றிய நுணுக்கங்களை நிறைய கற்று வந்திருக்கின்றேன். டைரக்ஷன் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கதையை பற்றியும் கதாபாத்திரங்களை பற்றியும் ஒரு கதாசிரியனுக்கு தெரிந்ததற்கும் மேலாக ஒரு டைரக்டர் நிறைய தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தன் மனதில் உருவாகும் கற்பனை காட்சியை எந்த அளவுக்கு கேமரா படம் பிடிக்கும் என்று தெரிந்திருக்க வேண்டும். தான் எதிர்பார்க்கும் உணர்ச்சியை எந்த அளவுக்கு நடிக்கின்ற நடிகர் பிரதிபலிக்க முடியும் என்பதையும் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு காட்சியை படமாக்கும் போது அந்த காட்சி படத்தை மொத்தமாக போட்டு பார்க்கும் போது எப்படி இருக்கும் என்பதையும் முன்கூட்டியே தீர்மானிக்கும் திறமையும் இருக்க வேண்டும். கதாபாத்திரத்தின் தன்மையும் கதையின் ஓட்டமும் பாதிக்கப்படாமல் படத்தை எடுத்து முடிக்க தெரிந்திருக்க வேண்டும். இதில் முன்னணி நடிகர்களின் ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். அதே போல நடிகர்கள் தங்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்காமல் படம் வெற்றிகரமாக ஓடுவதற்காக பிறருடன் ஒத்துழைக்க வேண்டும். படம் நன்றாக ஓடினால்தான் எல்லோருக்கும் நல்லது. படத்தின் கேப்டன்ஷிப் டைரக்டரை சேரும். டைரக்டருடைய சொல்லுக்கு டெக்னீஷியன்ஸ், கதாநாயகர்கள், கதாநாயகிகள் உட்பட எல்லோருமே ஒத்துழைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த படம் சிறப்பாக அழகாக உருவாக்க முடியும். அது டைரக்டருடைய வேலை. எனவே டைரக்டர் என்பது எனவே டைரக்ஷன் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு நிறைய உழைக்க வேண்டும், நிறைய சிந்திக்க வேண்டும், நிறைய திறமை வேண்டும் என்று புரட்சி தலைவர் பதில் சொல்லி அசத்தி இருக்கின்றார். MGR ஒரு சிறந்த டைரக்டர் என்பதற்கு உதாரணமாகத்தான் நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன் படங்களை சொல்லலாம். அதற்கு மேல் உதாரணம் சொல்ல ஒன்றுமில்லை. அவர் MGR ஒரு சிறந்த டைரக்டராக இருந்ததால் தான் இப்படி டைரக்ஷன் பற்றி அருமையாக திறமையாக சொல்ல முடிந்தது என்று சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.